நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு ஸ்வீட் பார்க்க போகிறாங்க. கிறிஸ்பி பாதுஷா அப்படி தான் சொல்லணும். இதை வடநாட்டு பக்கம் மத் மத்திரி அப்படின்னு பேச சொல்கிறாங்க. என்னோட வடநாட்டு சிநேகிதி சொன்ன ஒரு விஷயம். ஆனால் அது வந்து அவங்க எள்ளு இதெல்லாம் போட்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி இது வந்து இளம் இனிப்பாக, ரொம்ப அப்படியே இனிப்பாக இருக்காது, இளம் இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் அவங்ககிட்ட ரெசிபி கேட்டு வந்து அதுதான் எனக்கு செஞ்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன், அதை விட கொஞ்சம் கம்மியாக எள்ளு, வெள்ளை எள்ளு, அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், அதோட சர்க்கரை, இதான் எடுத்து வச்சுருக்கேன். நெய் முக்கியமாக வேணும். நம்ம யூஸ்வலாக வந்து பாதுஷாக்கு ஒரு கிலோவுக்கு சாரி ஒரு கப்புக்கு நம்ம வந்து ஐம்பது கிராம் நெய் சேர்த்துக்குவோம். நான் அப்படி தான் நம் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் இந்த பாதுஷா வீடியோவுக்கு ஏறக்குறைய அந்த மாதிரி தான். ஆனால் இதில் வந்து கொஞ்சமாக சேர்க்க சொன்னாங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும்னாங்க. ஸோ ஒரு கிலோ நெய் நான் ஒரு பாத்திரத்தில் இந்த மைதாவை போட்டுக்கிறேன். இதோட வெள்ளை எள்ளு, நெய், நான் இது வந்து சின்ன ஸ்பூனை கண்டு மூணு ஸ்பூன் நல்லா ஃபுல்லாக போடுற மாதிரி இருந்தால் மூணு ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுக்குவோம். போட்டுட்டு இதில் ஒரு சிட்டிகை உப்பு, அவ்வளோதான். இதை நல்லா கலந்துருவோம் முதல்ல. அப்புறம் தண்ணி ஊற்றி இதை பிசைஞ்சிடணும். இந்த ஒரு கப் மைதாவுக்கு நான் அரை கப்பை விட கம்மியாக, அரை கப்பில் முக்கால் கப்புன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி சர்க்கரை எடுத்திருக்கேன். மேடை மேலே வச்சு அந்த அடுப்பு மேலே வச்சு என்னால் பிசைய முடியலைங்க, கை வலிக்குதுங்கிறதுனால கீழே கொண்டு வந்துட்டேன். இதில் தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிசைஞ்சிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். நல்லா பாதுஷா மாதிரியே இருக்குது, நல்லா கிறிஸ்பாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இது இப்போ பிசைஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். நல்லா அழுத்தி பிசைஞ்சிருங்க. நல்லா கெட்டியாக பிசைஞ்சிருங்க. கெட்டியாக பிசைஞ்சாச்சு பாருங்கள், அவ்வளோதான். இனி இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டணும். அப்படி உருட்டலாம், அப்படி இல்லைன்னா சப்பாத்தி மாதிரி நல்லா பெருசாக திரட்டிட்டு கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அந்த மாதிரி பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை ரொம்ப மெல்லிசாக திரட்டக்கூடாது, கொஞ்சம் மெல்லிசாக இருக்கணும், கொஞ்சம் கனமாகவும் இருக்கணும். ஒரு ஒரு கால் இன்ச்சில் கொஞ்சம் கம்மியாக அப்படி வச்சுக்கோங்க கணத்தை. இந்த இந்த கணம் ஓரளவுக்கு வேணும்.
அவ்வளோதான். இப்போ இதை இப்போ நான் போட போகிறது சின்ன சின்னதாக பண்ண போகிறேன். அதனால நான் வந்து சின்ன சின்னதாக தான் எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்துலேயே வச்சு இப்போ இதில் ஒரு ஃபோர்க்கை வச்சு அது பபிள் பண்ணி வராமல் இருக்கிறதுக்கு டால்டா யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். பட் நெய் தான் பெஸ்ட்டு. நான் டால்டா நான் யூஸ் பண்ணுறதையே விட்டுட்டேன். அதனால டா இது டால்டா வனஸ்பதி இந்த வனஸ்பதி யூஸ் பண்ணுறதையே நான் விட்டுட்டேன். அதனால நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் இந்த எண்ணெயை காய போட்டுக்கணும். இதே மாதிரி எல்லா மாவுலையும் பண்ணிடலாம். இந்த ஒரு மாவு ஒட்டிக்கிட்டு இருக்குது, ஒரு ரவுண்டு, அதை மட்டும் சரி பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கனம் வேணும். நான் அதை கிட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கனம் வேணும். அவ்வளோதான். இப்போ எண்ணெயும் காய போட்டிருக்கேன். இந்த பக்கம் திரும்ப மீதியும் திரட்டி ரெடியாக எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையும் திரட்டிட்டேங்க. லாஸ்ட்டு மாவை வெட்டி வெட்டிட்டு விஷயம் இந்த வெட்டினா மாவு நிறைய நீர் விழும் அதில். இது வந்து பாருங்க, இப்போ மேலே எழும்பி வருது. இப்போ நிதானமாக வச்சுட்டு இதை போட்டுடலாம். இப்போ தீயை கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால உள்ளும் புறமும் நல்லா வெந்து வரணும், கிறிஸ்பாக வரணும். அதனால கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். இது ரெண்டு நடையிலேயே வந்துடும். முடிஞ்ச மட்டும் ஒரே மாதிரி திரட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேகிறது வந்து ஒன்று வெந்து ஒன்று வேகம் அப்படி இருக்காது. உடனே கரண்டி போட வேண்டாம். இது இருக்கும் எடுக்கிறதுக்கு நான் நிதானமாக தான் தீ வச்சுருக்கேன். நம்ம அவ்வளோ குத்தியுமே ஒன்று பாருங்கள், பபுள் மாதிரி ஏறிட்டு நிற்கிது. மற்றதெல்லாம் இதுவாக இருக்குது. நல்லா வேகட்டும். கொஞ்சம் நேரம் மாறும் இது. அந்த பபுள்ஸ் எல்லாம் இந்த குமிழ்கள் அந்த முத்து முத்தா குமிது கொப்பளிக்குது இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் சத்தம் அடங்கி வேகணும். இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி கொஞ்சம் நேரம் மாறி இருக்கு பாருங்கள். சில இதெல்லாம் பபிள்ஸ் கொஞ்சம் இருக்குது, ஏன்னா முன்ன பின்ன இருக்குது இல்லையா, அதனால் அது அப்படி இப்போ அந்த குமிழ்கள் இல்லாமல் வேகிறதை எடுத்துருவோம்.
இப்போ தீயை குறைச்சிடுங்க, ஏன்னா குறைச்ச தீயில் தான் வேக வச்சுருக்கோம். லாஸ்ட்டில் ஒரு துளி தீ ஏற்றி பண்ணுவோம், ஆனால் அது கூட இப்போ வேண்டாம். இப்போ நல்லா அப்படி ரொம்ப சூடாயிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம், தப்பு கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆஃப் பண்ணிடலாம். பாதுஷாக்கு அந்த மாதிரி பண்ணுவோம். இது மட்டும் கொஞ்சம் நேரம் ஆகும் வேகத்துக்கு, ஏன்னா லாஸ்ட்டில் உள்ளது இது. இது லாஸ்ட்டில் எடுத்துடலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்துருட்டும். இப்போ இன்னொரு நடை நல்லா வெந்துட்டுருக்கு, நான் எடுக்க போகிறேன். இதுக்கு இடையில நான் சர்க்கரை வச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக தண்ணி. இப்போ பாருங்கள், நல்லா சத்தம் அடங்கி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இது கலர் வந்து அதை விட இது கொஞ்சம் நல்ல கலராக கிடைக்குது. ஒரு ஒரு நடைக்கு ஒரு ஒரு இது வித்தியாசமாக இருக்குது. இன்னும் ரெண்டு நிமிஷம் கழிச்சு இதை எடுத்துடலாம். நான் லாஸ்ட்டில் கனமாக போட்டது மட்டும் கொஞ்சம் நேரம் வேகும், அது வேகட்டும். இப்போ இதுக்கு ஒரு கரண்டியில் மெதுவாக உருக்கிடுவோம். அவ்வளோதான். இந்த பக்கமும் இது நல்லா வெந்தாச்சு. இதை எடுத்துரும். வேகிறது மட்டும் எல்லாம் நல்லா வெந்துருச்சான்னு மட்டும் பார்த்துக்குங்க. என்னன்னா நம்ம அப்புறமா நமுத்து பண்ண மாதிரி ஆகிடும். ஆக்சுவலாக கொஞ்சம் சாஃப்டாக தான் ஆகும், ஏன்னா சக்கரை பாகில் போடுறதுனால. பட் முழுக்க நடந்து நமத்து போன மாதிரி ஆகிடாம இந்த பாருங்க, இப்போ நல்லா வெந்தாச்சு. இதை எடுத்துடுவோம். இந்த கலர் இந்த கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு பாருங்க. பட் வெறுமனே சாப்பிடவே நல்லா இருக்கும். ஒருவேளை இது வந்து கொஞ்சம் எனக்கு இனிப்பு வேண்டாங்க, நான் கொஞ்சம் காரம் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மிளகு இருக்கு இல்லையா, மிளகுத்தூளை இதில் போட்டுக்கலாம். மிளகுத்தூளை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அது மாவு பிசைஞ்சோம் அப்படின்னா காரத்துக்கும் நல்லா இருக்குது. ஆனால் அந்த நெய்யும் நீங்கள் வனஸ்பதி போட்டால் வனஸ்பதி அது இந்த மாதிரி இந்த அளவு சேரும்போது தான் அதுக்கு வந்து உங்களுக்கு நல்ல அந்த கிறிஸ்ப்னஸ் கிடைக்கும். இதுவும் வெந்துருச்சு, இருக்கட்டும். இது வந்து ஒரு அரை கம்பி பதம். உங்களுக்கு மேலே பூத்தா மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கம்பி பதம், அதை தாண்டி கூட பண்ணலாம். இதுவே வந்து லட்டு பதமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து மேலே கண்ணாடி மாதிரி தெரியும், அதே சமயம் உறைஞ்சி இதுவாக இருக்காது அது. இப்போ இதில் பாகு பதம் வந்துருச்சான்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் வரணும்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்னும் கொஞ்சம் வரணும். இது வந்தோடனே ஒரு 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 பத்து இருபது செகண்டை கொதிச்சா போதும். ஏன்னா நம்ம போட்டிருக்க அளவு கம்மி தானே.
ம் இப்போ பார்க்கலாம், திரும்ப பார்க்கலாம். ஆ கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே கிண்டிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே வச்சுக்கோங்க, அல்லது அடுப்பை ஆனில் வச்சு தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. அந்த சூட்டோடு இருந்தால் தான் இது எல்லாத்துலேயும் பரவும். நான் ஏற்கனவே நிறைய பலகாரங்கள் அதை சொல்லியிருக்கேன், அது சூட்டோடு இருக்கணும். ஆற ஆற உங்களுக்கு நல்லா வந்து இதுவாகிடும், இது கோட் ஆகிடும். சூட்டாக சூடாக இருந்தால் தான் நல்லா கோட் ஆகும். இது ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஏலக்காய் தூள் அது மேலே தூவிடலாம். இதில் ஏலக்காய் தூளுக்கு பதிலாக நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் கூட விட்டுக்கலாம், அந்த ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். அவ்வளோதான். ஆ பாருங்க, இப்போ நல்லா பாருங்க, இப்போ பார்த்தா தெரியும் வித்தியாசம். நல்லா பூத்து வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணி தான் நான் வச்சுருக்கேன். இப்போயே பாருங்கள், அப்படியே பூத்து வந்துருச்சு. அவ்வளோதான். நல்லா நம்மளோட கிறிஸ்பி பாதுஷா தயாராகிடுச்சு. நான் முதல் நடை கொஞ்சம் வேக விட்டுட்டேன், கலர் மாற்றிட்டேன். இப்போ செகண்ட் நடை அது பார்த்தீங்கன்னா தெரியும், அது அழகாக கலர் நல்லா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வரணும். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கிக்கலாம். நல்லா இருக்குங்க. சாப்பிட்டுட்டே என்னால் பேச முடியல டக்குன்னு. நல்ல ஒரு எள்ளு வாசனையும் தெரியுது, இந்த மைல்டு இனிப்பும் நல்லா இருக்கு. எல்லாம் கலந்து ஒரு வித்தியாசமான ஸ்வீட்டுங்க, கிறிஸ்பி பாதுஷா. அப்படிதான் நான் பேர் கொடுத்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வகையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதுதான் இது ஈஸியாக பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயே காரமும் பண்ணலாம். நான் எப்படி பண்ணுறதுங்கிறதையும் சொன்னேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.